இப்போதெல்லாம் சன்ஸ்கிரீன் ஒரு ட்ரெண்டாகி விட்டது. சன்ஸ்கிரீன் போடாமல் பல பெண்கள் வெளியே வருவதில்லை. அதே வேளையில் தற்போது ஆண்களும் சன்ஸ்கிரீன் பயன்படுத்த துவங்கிவிட்டதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. சோஷியல் மீடியாக்களில் சன்ஸ்கிரீனை ப்ரமோட் செய்யும் நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்துவிட்டனர். திரையுலக பிரபலங்களும் சன்ஸ்கிரீனை ப்ரமோட் செய்ய ஆரம்பித்துவிட்டனர். சன்ஸ்கிரீன் என்பது சூரியனிலிருந்து வெளிப்படும் புற ஊதா கதிர்களில் இருந்து சருமத்தை பாதுகாக்கும் ஒரு மேற்பூச்சு தயாரிப்பு. இது கிரீம், லோஷன், ஜெல், ஸ்ப்ரே போன்ற வடிவங்களில் கிடைக்கிறது. தோல் சுருக்கம், தோல் கருத்தல், வெயிலால் ஏற்படும் புண்கள் மற்றும் தோல் புற்றுநோய் போன்ற பாதிப்புகளை தடுக்க உதவுகிறது.
ஸோ இந்தியன் ஸ்கின்னுக்கு வந்து நம்மளுடைய ஸ்கின்னுடைய மெலனினே வந்து மோரார்லெஸ் நல்லாவே சன் ப்ரொடெக்ட் பண்ணும். ரெண்டாவது, இந்த ட்ராபிக்கல் கண்ட்ரீஸ், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் சன்னுடைய அந்த டேமேஜ், அதாவது யூவி ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, யூவிஏ அண்ட் யூவிபி ரெண்டு ரேஸ் இருக்கும். அது வந்து அவங்களோட ஸ்கின் இந்த ஒயிட், அதாவது மெலனின் கம்மியாக இருக்கிறனால நிறைய ஸ்கின் கேன்சர்ஸை க்ரியேட் பண்ணுன்றனால காமனாக சன்ஸ்க்ரீன் அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸில் கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனாலையும் cultural and food style change ஆகிறதுனாலையும் மோரார்லெஸ் எல்லா பீப்புள்ஸ்க்குமே வந்து ஸ்கின் டேமேஜ், ஸ்கின் கேன்சர் வர்றதோ இல்லை ஸ்கின்னோடைய அழகை மெயின்டைன் பண்ணுறதுக்கோ சன்ஸ்க்ரீன் வந்து ஒரு அத்தியாவசியமான தேவையாகி போச்சு. இப்போ அந்த அத்தியாவசியமான தேவை ஆகினதில் மெயினான ரீசன் என்னென்னா, இந்த அடலசன் பீரியட்லேருந்து ஒரு middle age around fifty to sixty வரைக்குமே நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது ஒரு ஒரு வகையில் சேஃப் தான். இந்த sunscreen, physical sunscreen or chemical sunscreen எதுவாக இருந்தாலும் சரி, யார் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். பர்டிகுலராக இப்போ என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு வர்ற கஸ்டமர்ஸோ பேஷண்ட்ஸோ கேட்குறது, குழந்தைகளே வந்து அஞ்சு வயசில் பத்து வயசுலேயே வந்து சன்ஸ்க்ரீன் கேட்குறாங்க, என் குழந்தை கலர் வந்து டல் ஆயிடுச்சு, சன்ஸ்க்ரீன் போட்டால் நல்லதா சார் அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஸ் அ மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக அடல்ட் அடல்ட் லைக் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது பெட்டர்.
சன்ஸ்கிரீனை தேர்ந்தெடுக்கும் போது எஸ்பிஎஃப் என்ற சூரிய பாதுகாப்பு காரணி மற்றும் யூவிஏ, யூவிபி கதிர்களில் இருந்து பாதுகாக்கும் தன்மை இருக்கிறதா என பார்த்து வாங்க வேண்டும். சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது சருமத்தில் அரிக்கும் தோல் அலர்ஜி, வயதான தோற்றம், சரும புற்றுநோய் ஆகியவற்றை தடுக்கும். யார் வேண்டுமானாலும் சன்ஸ்கிரீன் பயன்படுத்தலாம் என இருந்தாலும் அதை எவ்வாறு நமது தோல் வகைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டுமென தோல் சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
ப்ரெக்னன்சி அண்டு பிரெஸ்ட் ஃபீடிங், அதாவது லாக்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு டைம்லையும் சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் சேஃபாக வந்து ஃபிசிக்கல் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது நல்லது. கெமிக்கல் சன்ஸ்க்ரீன் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். ஆக்சுவலி வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்ல வந்து என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கெமிக்கல் சன்ஸ்க்ரீன் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஜிங்க் ஆக்சைடு இருக்கிற மாதிரி சன்ஸ்க்ரீன்ஸும் வித் சென்சிட்டிவ் அண்ட் ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு வித் இப்போ சன்ஸ்க்ரீன்ஸ்லேயே வந்து மாய்ஸ்சரைசரும் சேர்த்தே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ட்ரை அண்ட் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து இந்த ஃபிசிக்கல் சன்ஸ்க்ரீனோட மாய்ஸ்சரைசர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி சன்ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆக்னி ப்ரோன் ஸ்கின், காமனாக பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் நிறைய பேர் அப்ளை பண்ணோன்னே எனக்கு ரொம்ப ஸ்கின் ஆயிலி ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து ஆக்னி ப்ரோன் பீப்புள்ஸ். இவங்களுக்கு வந்து பேசிக்காக ஆக்னி, அதாவது நான் கொமிடோஜெனிக்னு மென்ஷன் பண்ணியிருக்கிற சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும். அது பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீனில் ஜெல் பேஸ்லையோ இல்லை சீரம் பேஸில் யூஸ் பண்ணால் நல்லது.
கோடை காலத்தில் வீட்டை விட்டு வெளியே போகும்போது சன்ஸ்கிரீன் போடாமல் செல்வது சருமத்தை பாதிக்கும். வீட்டில் உள்ள light, smart phone screen, T V திரை உள்ளிட்டவற்றில் உள்ள நீல நிற வெளிச்சம் கண்களை மட்டுமல்ல சருமத்தையும் பாதிப்படைய செய்யும்.
சன்ஸ்க்ரீன் வந்து இப்போ ரிசர்ச் பண்ணுறவங்க எல்லாமே ஃபாரினில் இருக்கிறவங்கள தான் ரிசர்ச் பண்ணுறாங்க. ஃபாரினில் இருக்கிற ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் லைட் ஸ்கின், அதாவது மெலனின் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறனால தான் இந்த மெலிக்னன்சி வருதோ இல்லை கேன்சர் வருதுன்றது அவங்களுடைய ஸ்டடீஸ். இது வந்து இந்தியன் ஸ்கின்னுக்கு எக்ஸாக்டாக பார்த்தா சூட்டபுள் ஆகுமா ஆகாதானா இன்னும் நம்மக்கிட்ட அந்த ஸ்டடீஸ் கிடையாது. யாரும் இது வரைக்கும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணனால ஸ்கின் கேன்சரோ வேறு எந்த கேன்சரோ வந்த மாதிரி இந்தியாவில் எதுவும் பெரிய ஸ்டடீஸ் இல்லை. நாங்கள் பார்த்த வரைக்கும் டாக்டர்ஸாக ஒரு டெர்மட்டாலஜி அசோசியேஷன்லேயும் பார்த்த வரைக்கும் பெருசாக ஸ்கின் கேன்சர் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதுனால வருதுன்னா கிடையாது. ஸோ அதனால் யாரும் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சன்ஸ்க்ரீனை பெட்டராக சேஃபாக யூஸ் பண்ணணுன்னா ஒரு டாக்டர் அட்வைஸோட ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அதுவும் அதான் சொல்கிறேன், அந்த சன்ஸ்க்ரீனை பற்றின ஒரு நாலேஜோட யூஸ் பண்ணுங்கள். சும்மா வந்து இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நூறுரூபாய்க்கும் இரநூறுவாய்க்கும் முந்நூறுபாய்க்கும் ஆஃபர் போடுறேன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வாங்கி நீங்களாக ட்ரை பண்ணுறேன்ற பேர் வழியில் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய டூப்ளிகேட் திங்ஸ் வந்து குவாலிட்டி கம்மியாகவும் இந்த மாதிரி த கெமிக்கல் மாலிக்யூல்ஸை வந்து அவங்க சரியான ரேஷியோவில் இது பண்ணாமையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம மக்களை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறாங்க. அதனால் பெட்டர் சேஃபாக வந்து டெர்மட்டாலஜிஸ்டோட ஒப்பீனியனோட சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள்.
சன்ஸ்கிரீன் உபயோகிப்பதில் பாதிப்பு இல்லை, சருமத்திற்கு நல்லதுதான். ஆனால் ஒவ்வொருவரின் ஸ்கின் வகைக்கு ஏற்ப சன்ஸ்கிரீனை டாக்டர் அட்வைஸ் படி பயன்படுத்துவது சிறப்பான பலனை தரும் என டாக்டர் ரஞ்சித் குமார் கூறினார்.